Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோசுவா 1:9. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் எங்கே இருந்தாலும் அங்கே நம் தேவனாகிய கர்த்தரும் இருக்கிறார். இப்பொழுது நமக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அங்கேயும் தேவன் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் தேவன் திடமனதை தருவார். தானியேலை சிங்கங்களின் குகையில் போட்டபோது அங்கே சிங்கங்கள் இருந்தது. சிங்கம் என்றாலே அதற்கு தனி பெலன் உண்டு. அந்த சிங்கங்களின் நடுவில் ஒரே ஒரு மனிதனாக தானியேலை போட்டார்கள். அந்த சிங்கங்களெல்லாம் அநேக நாள் சாப்பிடாமல் மிகவும் பசியாக இருந்தது. தானியேலை அந்த குகையிலே போட்டவுடன் அதற்கு இருந்த பசியில் என்ன வேண்டுமென்றாலும் பண்ணி இருக்கலாம். ஆனால் அவனுக்கு எந்த ஒரு சேதமும் ஆகாமல் வெளியே வந்தான். இது எப்படி நடந்தது தெரியுமா? தேவன் மேலுள்ள விசுவாசத்தினால் தேவன் அவனுக்கு திடமனதை கொடுத்து அந்த சிங்கங்களின் வாயை பிளக்க தைரியத்தை கொடுத்தார். நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எப்பொழுதும் பெலன் கொண்டு திடமனதாய் இருங்கள். ஏனென்றால் நம்முடைய தேவன் இந்த உலகத்தை ஜெயித்து நேற்றும் இன்றும் என்றும் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். எதற்காகவோ திகையவோ கலங்கவோ வேண்டாம். தேவன் உங்களுக்கு திடமனதை தந்து பலப்படுத்தி உங்களோடே கூட இருக்கிறார். ஆமேன்.